எபிசோட் இருபத்தி ஐந்து. பட்டாம்பூச்சி தன் அழகிய சிறகுகளை விரிக்க தொடங்கிவிட்டது. வாருங்கள் நண்பர்களே, நாமும் அத்துடன் சேர்ந்து இந்த நீல வண்ண ஆகாசவானில் சிறகடித்தே பறக்கலாம். இங்க பாரு மீனு, இங்க என்ன வேணா நடக்கலாம், ஆனா நீ இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது. அதை கேட்டதும் மீனுவின் கருவிழிகள் இரண்டும் கோலி குண்டுகளை உருட்டி விட்டார் போல இதற்கும் அதற்குமாக வேகமாக பயத்தில் சுழன்றது. அதன் பாறை இடுக்குகளில் சுனை நீர் ஊற்று கொப்பளித்து கொண்டு வெளியேறுவது போல அவள் கண்களில் இருந்து கண்ணீர் குபுகுபுவென்று வெளியேறியது. கதிரேசன் தன் விரல்களால் தன் மகளின் கண்ணீரை துடைத்தான். நான் இருக்கேன் சரியா என்றான். ம் என்றாள் நடுக்கத்துடனே. முத்துக்களை எல்லாம் தனக்குள் குவித்து வைத்திருக்கும் சிப்பி போலவே குவிந்த உதடுகளுடனே மௌனத்தை தனக்குள் செதுக்கியே சிற்ப காவியமாய் சிலை போலவே நின்றாள் மீனு. எழுந்தான் கதிரேசன். தன் செல்போனில் நெட் கனெக்ஷன் உள்ளதா என்று பார்த்தான். மூன்று கோடுகளில் மூன்றாவது கோடு ஏறியும் இறங்கியுமாக மேலும் கீழுமாக வந்து வந்து போனது. கூகுள் போனான். போலீஸ் சைரன் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் என்று டைப் செய்தான். நல்ல வேளையாக ஓபன் ஆனது. ஆன் செய்தான். ஜன்னல் வழியாக காட்டினான். சத்தத்தை மேலும் அதிகமாக வைத்தான். அந்த சத்தத்தை கேட்டதும் உள்ளே மந்திரம் சொல்லும் சத்தம் நின்றதை உணர்ந்தான். மீனுவை தன் கைகளால் செவற்றை ஒட்டியது போலவே அழுத்தி பிடித்தான். தானும் ஒட்டி நின்றான். திபுதிபுவென்று இருவர் ஓடும் சத்தம் கேட்டது. தன் மொபைலை அப்படியே மீனுவின் கையில் கொடுத்துவிட்டு மெதுவாக அந்த இடத்திலிருந்து நகர்ந்தான். கதவின் அருகே சென்று தார்பாயை விலக்கி உள்ளே சென்றான். அங்கே யாக குண்டலங்கள், மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம் பழங்கள், பூக்கள் என்று அள்ளி தெறிக்கப்பட்டிருந்தது. இரண்டு பெண் குழந்தைகள் தரையில் மயக்க நிலையில் கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் கிடந்ததை உணர்ந்தான். யார் இதில் சாரு, கதிஜா என்று அவனுக்கு தெரியாது என்றாலும் இன்னும் சிறிது நேரத்தில் இருவரையும் வெளியே கொண்டு சென்றாக வேண்டும். இந்நிலையில் தன் குழந்தை வேறு தனியாக வெளியில் பயந்தபடி நின்று கொண்டிருப்பதை கதிரேசன் கண்முன் வந்து போனது. தண்ணீர் இருக்கின்றதா என்பதனை பார்த்தான். ஒரு சொம்பில் தண்ணீர் இருப்பதை உணர்ந்தான். எடுத்து இருவர் முகத்திலேயும் தெளித்தான். பாப்பா இங்க பாரு, எழுந்துருங்க பாப்பா, பாப்பா இங்க பாருமா என்றான். எந்த அசைவும் இல்லாமல் இருக்க இதற்கு மேல் அங்கு நிற்பது அத்தனை நல்லது இல்லை என்று தோன்ற ஒரு பெண்ணை தன் தோள் மேல் போட்டுக்கொண்டு வேகமாக வெளியே வந்தான். பின்புறமாக சென்று ஜன்னலில் ஒட்டி நிற்கும் தன் மகளின் அருகே சென்றான். அவள் பார்த்ததும் கத்திஜா அப்பா, கத்திஜாப்பா என்றாள்.
கதிஜாவாடா? ஆமாப்பா. சரி சரி என்று கதிஜாவை அப்படியே தரையில் கிடத்தி, மீனு இங்க பாரு, கதிஜாவை எப்படியாவது எழுப்ப முயற்சி பண்ணு, இந்த மொபைலை என்கிட்ட கொடு என்று அவள் கையில் இருந்த மொபைலை வாங்கினான். தன் மொபைலில் போலீஸுக்கு ஃபோன் போட்டு தன் இருக்கும் இடத்தை வாட்ஸ்அப்பில் போலீஸுக்கு கூகுள் மேப் ஷேர் செய்தான். உடனே அவருக்கு கால் செய்தான். ரிங் போனது, ரிங் போனது, போனது. அவனுக்கு பதட்டம் அதிகமானது. ஆம், எடுத்தார். சொல்லுங்க, யாரு? சார், நான் கதிரேசன் பேசுகிறேன் சார். ரெண்டு பசங்க காணான்னு கம்ப்ளைண்ட் பண்ணல, நான் தான் சார். காணாமல் போன ரெண்டு பிள்ளைங்களும் காட்டு மலையில் கிடைச்சிருக்காங்க சார். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கேன் சார். உடனே வாங்க சார், ஏதாவது பண்ணி ரெஸ்கியூ பண்ணுங்க சார், ப்ளீஸ் சார், நான் வைக்கிறேன் சார் என்று சொல்லி கட் செய்து உள்ளே வேகமாக ஓடினான். உள்ளே சென்றவன் வேக வேகமாக சாருவையும் தன் தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு வெளியே ஓடி வந்தான். தார்பாயை விலக்கினான். அங்கே இதன் தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதயஸ்ரீ. நன்றி, வணக்கம்.